யாங்க இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, நம்ம விக்கல் விக்ரம் சார் வியானாவெல்லாம் உள்ள சும்மா தூங்குறாங்களா அப்படின்னு நம்மளும் கேட்டோம். சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்டாலும் நம்மளும் கேட்டோம். இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்கள வேற லெவல்ல ஒரு ஃபன் டாஸ்க் கொடுத்து அதுல என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொன்னாலையும் சொன்னாங்க. நம்ம வியானாவெல்லாம் பண்ணுதுங்க. பாவம் விக்கல்ஸ் கிட்ட ஒரு தொடப்பத்தை கொடுத்து ரூம் ஃபுல்லா கூட்டுங்கன்னு சொல்லி டே பாட்டு பாடிக்கிட்டே கூ கூட்டுங்க அப்படின்னு இவர் நான் நடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேங்கிற மாதிரி மொமெண்ட் போட்டுக்கிட்டு ஆடுறாரு. பட் அப்படியே பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே மனசை உண்மையாவே கடைசி போயிட்டாரு. நீங்க இங்க வாங்க, நீங்க அங்க வாங்க, இங்க கூட்டுங்க, அங்க கூட்டுங்க, அவங்க கிட்ட பேசாதீங்க, இவங்க கிட்ட பேசாதீங்கன்னு ஏகப்பட்ட வேலையை வியானா பண்ணாலையும் நம்ம விக்கல் விக்ரஸ் விக்ரம் வந்து எப்பயுமே வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு தாங்க இருக்காரு. லைக் தட்டி விடுங்க மக்களே, ஒரு ஷேரை தட்டி விடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்த நம்ம போடுற பிக் பாஸ் ரிவ்யூ வீடியோஸ் உங்களுக்கு வந்து அப்டேட்ல வந்துட்டே இருக்கும். விக்கல் விக்ரம் பொறுத்தளவுக்கு வெளியிலும் சரி பிக் பாஸ் ஹவுஸ்லேயும் சரி வேற லெவலில் தான் பண்றாருங்க. ஏன்னா உள்ள வந்து எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சாலும் மனுஷன் சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படி கடந்து போறாரு. அதான் வந்து வெளியில சோசியல் மீடியால அப்டேட்ல இருந்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வியானாவை வியானா வந்து என்ன டாஸ்க் கொடுத்தாலும் பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே அவர் பாட்டுக்கு மூச்சு வாங்கினாலும் விட்டு தொடப்பத்தை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாருன்னு தான் சொல்லணும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.